Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ நேற்றுக்கு நயன்தாரா மேடம் நம்ம darbar படத்தில் இணைஞ்சிருக்காங்க ஷூட்டிங்கில். ஸோ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஸ்டில்ஸ்லாம் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆயிருந்தது. சரி, நேத்திக்கு நயன்தாரா மேடம் வந்து இணைஞ்சிட்டாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் சீனு என்னவா இருக்கும், என்ன மாதிரியான சீனா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு லேட்டஸ்டான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதில் படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரீகலெக்டிங் சந்திரமுகி மூவி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த படத்துல பார்க்கும்போது ரஜினி சார் எப்போதுமே வந்து full and full Nayantara madam வந்து கிண்டல் பண்ணீங்கன்னா அவங்க எப்போதுமே வம்புக்கு இழுத்துன்னு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீன் தான் நேற்று துவங்கி இருக்கு நேற்றுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல. ஸோ ஃபர்ஸ்ட் சீனே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் நயன்தாரா மேடம் அப்படியே கலாய்ச்சிட்டு அவங்கள வந்து வம்புக்கு இழுப்பாராம். ஸோ அதுல வந்து அவங்க கோச்சிட்டு ரஜினி சார் கிட்ட கேலிங் கிண்டலாம் வந்து அவங்கள வந்து முட்டி மோதிட்டு சண்டை போடுவாங்களாம். அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் ஈக்குவலா வந்து சண்டை போட்டு நிற்பாங்களாம். ஸோ இதுதான் நேற்றுக்கு படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப கலகலப்பா போயிருக்குன்னு தான் சொல்லுவோம் ஷூட்டிங் ஸ்பாட்டே நேற்றுக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முதல் காட்சியை பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட வம்புக்கு இழுத்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க. ஸோ அது எப்படிப்பட்ட சீனா இருக்க போகுதுன்றது நம்ம ஸ்கிரீன்ல பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இந்த படம் ஒவ்வொரு நாளும் அந்த அப்டேட் கிடைக்கும் போது ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ நேத்திக்கு வந்து லைக்கா நிறுவனம் வந்து அஃபிஷியலாக வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு போஸ்டர் வந்து கிரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் நயன்தாரா மேடம் அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. ஸோ அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களா இணைய போறாங்க. யோகி பாபு சார் கூட வந்து ரஜினி சார் இருக்கிற மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஸ்டில்ஸும் வந்து நிறைய வந்து வைரலாக ஸ்ப்ரெட் ஆனது. ஸோ இப்போதைக்கு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரியான ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எக்ஸைட் ஆகுதா இல்ல ரொம்ப இரிட்டேட் ஆகுதா? ஏன்னா இந்த படத்தோடைய அந்த ஹைலைட்டான சில விஷயங்கள், இந்த படத்தோடைய சில சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியில வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரி ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து லீக் அவுட் ஆகும்போது. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு, எக்ஸைட் ஆகிறது பிடிச்சிருக்கா, இல்ல இந்த மாதிரி படத்தோடைய அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியிடாம அது ரொம்பவே ஹைட் பண்ணி வச்சிருந்து ஸ்கிரீன்ல பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.